நம்ம தனியா வடிகட்ட தேவையில்ல.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டூ இன் ஒன் தமிழ்ல மங்களன் மங்கள் செகண்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். இங்க புதுசா என்னென்ன கலெக்ஷன்ஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது டீ இன்ஃபியூசர் ஸ்ட்ரைனர். இது வந்து நம்ம கிரீன் டீ போடும் போது இது யூஸ் பண்ணி புதுசாக வந்திருக்க ஐட்டம் சாப்பிங் போர்டு.
வந்து இப்ப பண்ணிக்கலாம்.
ஃபுல்லாகவே இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான், பார்த்துக்கோங்க. ஓவல் ஷேப், வெயிட்டாக இருக்கும்.
இது
நாலு பக்கமும் உங்களுக்கு புஷ் இருக்கும். Square type. இது நம்ம ரிமூவ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணுறதுக்கும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்ஷு. இது வந்து வெண்ணெய் சட்டி மாடலில் இருக்கு. இது வந்து நீங்கள் சர்விங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். சர்விங்க்கு மட்டும் யூஸ் பண்ண முடியும். புதுசாக வந்திருக்கு, பார்க்கவே க்யூட்டாக அழகா இருக்கு பாருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது ஜாரணி. இது வந்து நம்ம ஸ்வீட் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, மூணு சைஸ்ல வந்திருக்கு. இதே சைஸ்ல வந்திருக்கு. குலாப் ஜாமுன் அந்த மாதிரி செய்யறதுக்கு.
இது இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக மங்கல்ல வந்திருக்கு கடாய் டைப்ல. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா வெயிட்டாக இருக்கும், டீப்பாக வரும்.
ஆ. ஓ.
இது வந்து பார்த்தீங்கன்னா கொ- குழம்பு பொரியல் செய்ய யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வெயிட்டாகவும் இருக்கும். இட்லி தட்டாவும் நீ இட்லி பாத்திரமாவும் யூஸ் பண்ணிக்கலாம். தட்டு வந்து ஆயில் அப்ளை பண்ணி நம்ம செய்யறது. இதுல பத்து இட்லி வர அளவுக்கு உங்களுக்கு குவான்டிட்டி இருக்கு.
லட்சுமி சொம்புல பாத்தீங்கன்னா பழைய மாடல் பார்த்திருப்பீங்க. இப்போ புதுசா ஆன்டிக் மாடல்ல ஆயில் கோட்டோட வந்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னா மூணு சைஸ் வரும். சின்னது ஒண்ணு, பெருசு ஒண்ணு, மீடியம் சைஸ், மூணு சைஸ் வந்திருக்கு. சொம்புலயே தசவதார சொம்பு வந்திருக்கு. ஆன்டிக் மாடல் ஆயில் கோட்டோட. இதுல ஒரே சைஸ் தான் வந்திருக்கு. பத்து அவதாரம். புதுசா கலெக்ஷன் வந்திருக்கு. பித்தளையும் வெண்கலமும் மிக்சிங்கு. இது வந்து கொத்து மாடல் டைப்பு. பாத்தீங்கன்னா கலசமும் வச்சுக்கலாம், பூஜை ரூம்ல நம்ம எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். வெயிட்டா இருக்கும், பார்க்க நல்லா லுக்காவும் இருக்கும்.
Wow, super.
பாதம் வச்ச சூப்.
ஓகேடா.
வெண்கலத்துல வந்து இப்ப புதுசா நியூ கலெக்ஷன் வந்திருக்கு, ஓம் போட்ட மாதிரி. இது வந்து கலசத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே. எங்கடா ஓம? ஆ, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேற ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். Thank you friends, bye.